அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா பூச்சூடவா சிம்ரனுடைய ஃபஸ்ட்டு படம், அதில் கூட ஹரிஹரன் சாங் சாங் வந்து நிறையா எனக்கு அந்த ஃபேன் நிறையா சொல்லுவாங்க, அந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார் அப்படின்னு சொல்லி போட்டு. நீ இல்லை நிலவில்லை நிழல் கூட துணை இல்லை. பாரதிராஜா சார் படம் பண்ணது ஒரு புது அனுபவம்.
ஓ கிரேட்.
எனக்கு கொஞ்சம் பயம், ஏன்னா பெரிய டைரக்டர் எப்படி நம்ம அவர் கூட வந்து ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. போன போனதே என்னையா ஒரு படம் பண்ணுறேன் பண்ணுறியா அப்படின்னு கேட்டார். கண்டிப்பாக சார் பண்ணுறேன் சார் அப்படின்னேன். கதை எப்போ கேட்குறேன் அப்படின்னாரு. எப்போ வேணுமானு சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு அட்வான்ஸ் கொடுத்தாரு. அட்வான்ஸ் வாங்கிட்டு தான் அப்புறம் நான் சொன்னேன், நம்ம வந்து சில பேர் இந்த சுந்தர் சி, விக்ரம் சார், மற்ற படங்களுக்கெல்லாம் கம்போசிங் உட்காரோம் பார்த்தீங்களா, கம்போசிங் உட்காரும் போது கம்போஸ் பண்ணிகிட்டே இருப்போம்.
ஆமாம்
சம் டியூன்ஸ் வந்து நல்ல டியூன்ஸ் வந்து இது வந்து பாரதிராஜா விசூல் பண்ணால் நல்லாயிருக்கும், பாரதிராஜாவுக்கு மாதிரியே பா விசூல் பண்ணால் அவரோட ஸ்டைலாக ஒரு டியூன் இருக்கும் பார்த்தீங்களா.
ஆமாம்,
இப்போ அந்த படத்தோடைய பாடல்களை க வந்து சொல்லாமல் நம்ம போட்டோம்னாவே இது பாரதிராஜா படத்து பாட்டு அப்படிங்கிற மாதிரியே தான் இருக்குது.
அது ஒரு தனி ஸ்டைல்,
தனி ஸ்டைலில் இருக்குது. ஏன்னா அந்த அந்த கிழக்கு சீமையில் கருத்தம்மா இதெல்லாம் ரகுமான் சார் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா அவர் வேறு மாதிரி அந்த பேட்டர்னில் இருக்குது.
ஆமாம்மா,
நமக்கு வந்து சரி அந்த மாதிரி பண்ணணுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்து பண்ணோம்.
ஒரு கற்பனை வந்துச்சு.
ஒரு சாங்கை வந்து ஃபஸ்ட்டு எடுத்து அவர்கிட்ட பாடி கேட்டேன், இந்த மாதிரி சார் ஒரு மழை சாங் சார் நீங்கள் பண்ணீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னு.
ம் ம்
மேகங்க இருக்குது வானம் இருட்டுது மேகாட்டு மூலையில், இது ரொம்ப நல்லா இருக்கு, ஏன் நமக்கு படத்து பேரே ஈரநிலம், அதனால் வந்து இந்த ஒரு மழை சாங் இருக்குது இதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு கம்போசிங்கே உட்காரல ஆக்சுவலாக. ஓகே பண்ணிட்டாரு. இன்னும் வேறு டியூன்ஸ் ஏதாவது இருக்கான்னாரு.
ம் ம்
ஒரு எசப்பாட்டு மாதிரி ஒரு பாட்டு இருக்குது ஒரு வேணும் அப்படின்னு. கரிசக்காட்டுக்குயிலே இந்த மாதிரி அஞ்சு சாங்கை வந்து அவர் சும்மா டேபிளில் பாடி கேட்டேன்.
ஃபஸ்ட் கிளாஸ்.
இந்த மாதிரி அஞ்சு சாங் இருக்குது சார் அப்படின்னு. கம்போசிங் உட்கார வேண்டாயா அப்படின்னா நாளைக்கே ரெக்கார்டிங் ஆரம்பிச்சிரு.
அப்படியே
நான் நானே எதிர்பார்க்கல. நான் வந்து ஆக்சுவலாக அங்கே போனோம்னா ரொம்ப நம்ம வந்து நம்ம நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ண வேணுமோ அப்படின்னு ஒரு நினச்சி போ நினச்சி போனேன்.
அப்படி தான் நினைப்போம் எல்லாம்.
ஆனால் போனால் அது ரொம்ப ஈஸியாக சுலபமாக சில நேரங்களில் முடிஞ்சிடும்.
Sirpy சார், உங்களுடைய இசை பயணத்தில் எவ்வளவோ வெற்றிகள் நீங்கள் பார்த்தீங்க, அந்த சக்ஸஸை அனுபவிச்சிங்க. உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவங்கள், அது சந்தோஷமாக இருக்கட்டும், வேதனையாக இருக்கட்டும், மனதோடு மனோ நிகழ்ச்சியில் நீங்கள் அது மனம் திறந்து பேச வேண்டும்.
அதாவது வந்து ஒரு ரெண்டு விஷயங்கள் இருக்குது. அதாவது வந்து நாராயணனுங்கிற பேர்லேருந்து சென்னைக்கு வந்து மியூசிக் டைரக்டர் ஆகி ட்ரை பண்ணி G K Venkatesh sir help பண்ணி நிறையா ஒரு நான் முன்னாடியே சொன்ன இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிற போது ஒரு ஐந்து பட படங்கள் வந்து பாடல்கள் ரெக்கார்ட் பண்ணி அது எதுவுமே வெளிவரலை வெளிவரலை.
அப்படியே நின்று போச்சு. ஆமாம் ஆமாம்
இன்றைக்கும் அந்த டியூன்ஸ்லாம் எனக்கு வந்து வெளியே வரலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் எனக்கு இன்றைக்கும் இருக்குது.
ஆமாம்
அந்த நேரத்தில் வந்து ஒன்று சர்வைவல் சர்வைவல் பிரச்சனை, சர்வே நம்மளுடைய அதையும் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம். எப்படி நடத்துறது குடும்பம்?
இல்லை இல்லை அதை அப்போ வந்து கல்யாணம் ஆகலை, நம்ம எங்கே வேணுமோ போய் படுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்மா, சாப்பாட்டுக்கு எல்லாம்.
பேச்சுலர்ஸு இல்லை, அதை நம்ம மேனேஜ் பண்ணிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பேசிக்கலி வந்து நான் அக்கௌண்ட்ஸ் எழுதிட்டு இருந்தேன்.
ஓஹோ.
இன்கம் டேக்ஸ், சேல்ஸ் டேக்ஸ், அக்கௌண்ட்ஸ்லாம் நிறையா கம்பெனிகளுக்கு எழுதிட்டு இருந்ததுனால எனக்கு அந்த ப்ராப்ளம் கிடையாது. பட் என்னென்னா அந்த நம்ம வந்து நம்ம படைப்புகள் வர வெளியே வரலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்குது.
நீங்கள் எப்போவுமே உங்கள் இசையில் ரொம்ப ரசிக்கிற, நீங்கள் ரசித்து மனசில் பாடுகிற டெஃபினட்டாக ஒரு கம்போசிஷன் ஏதோ ஒன்று இருக்கும்.
அந்த மாதிரி பாட்டு ஏதாவது பாடுங்களேன்.
என்னை தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா, என்னை சீராட்டும் பொன்னூஞ்சல் நான் அல்லவா.
மனோ நிகழ்ச்சிக்கு வந்து உங்கள் அற்புதமான பாடல்களை நீங்களே அதான் பழைய ஞாபகங்கள் எல்லாம் இப்போ ரொம்ப நினைவுகள், அது மலரும் நினைவுகளில் அற்புதமான கம்போசிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பேசுனதுலேயே ரொம்ப சந்தோஷமாகி போச்சு.
மலரும் நினைவுகள். ம். கண்டிப்பாக
நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
கண்டிப்பாக.